உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Chemmani சிந்துபாத்தியினுடைய அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைக்கு மூன்றாவது தினமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில நேற்றைய தினம் இருபத்தி நான்காக இருந்த மனித ஓட்டு தொகுதிகளுடைய எண்ணிக்கை இன்றைய தினம் இருபத்தி ஏழாக அதிகரித்திருக்கின்றது. இன்றைய தினம் மூன்று மனித ஓட்டு தொகுதிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதாவது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடக்க இருப்பதாக நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்ற நிலைமையில முதல் பதினைந்து நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்று அதன் பின்னர் சிறிய இடைவேளையின் பின்னர் மிகுதி அகழ்வு பணிகள் வந்து இடம்பெறுவதாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய தினம் wimal weerawansa, அதாவது தென்னிலங்கை அரசியல்வாதி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதே நேரம் அமைச்சருமான wimal weerawansa அவர்கள் வந்து ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், இந்த Chemmani சித்துபாத்தியில கிடைக்கப்படுகின்ற மனித ஓட்டு தொகுதிகள் யாருடையது என்ற மாதிரியான ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ஓட்டு தொகுதிகள், அதாவது மனித ஓட்டு தொகுதிகள் பொது மக்களுடைய அல்லது தமிழ் அப்பாவி மக்களுடையது அல்ல என்று சொல்லியும், அது விடுதலை புலிகளால் கொன்றொழிக்கப்பட்ட இராணுவத்தினர், அதாவது இலங்கை இராணுவத்தினருடையதாக இருக்கலாம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருவேளை அப்படி இல்லை, அது இலங்கை இராணுவத்தினருடையது இல்லை என்று சொல்லி சொன்னால் யார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் என்றால், சில நேரம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். அதாவது இந்த தமிழீழ விடுதலை புலிகள் கொன்ற விடுதலை காவல்துறைகள் அதிகாரிகளுடையதாக இருக்கலாம் என்று சொல்லியும், அதுவும் இல்லை என்று சொல்லி சொன்னால் இன்னொரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அதுதான் மிகவும் ஒரு கேளிக்கைக்குரிய விடயமாக இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அந்த மனித ஓட்டு தொகுதிகள் யாருடையதாக இருக்கக்கூடும் என்றால், ஒருவேளை இந்த போரில இறந்து போன விடுதலை புலிகள், அதாவது விடுதலை புலி உறுப்பினர்களை வந்து அவர்களே புதைத்ததாக இருக்கக்கூடும். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் விடுதலை புலிகளை கொன்ற தமிழ் அப்பாவி மக்களுடைய மனித ஓட்டு தொகுதிகளாக இருக்கக்கூடும் என்று சொல்லி wimal weerawansa அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகள் எல்லாவற்றிலுமே வந்து இவர் வந்து ஒரு வக்கிரமான எதிரான கருத்துக்களை தான் வந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சனையில கூட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்திருக்கக்கூடிய அந்த இடம், அதாவது இந்த யாழ்ப்பாண பிரதேசமானது சிங்கள மக்கள் வந்து வாழ்ந்த இடமாகும். ஆரம்ப காலங்கள்ல, போருக்கு முன்னைய காலங்கள்ல சிங்கள மக்கள் வாழ்ந்த இடம் என்று சொல்லியும், அதே நேரம் இப்ப தமிழ் மக்கள் போலியான ஆவணங்களை வைத்துதான் அந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை உடைப்பதற்கான அகற்றுவதற்கான வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு அப்பட்டமான பொய் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது தமிழ் மக்கள் போலியான ஆவணங்களை வைத்துத்தானா இப்ப போராட்டங்களை செய்கிறார்களாம், அது வந்து சிங்கள மக்களுடைய இடம் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த பொய் சொன்னாலும் ஒரு நியாயம் இருக்கக்கூடாதா என்ற மாதிரியான விடயங்களை தான் wimal weerawansa அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்வார். இவர் சொன்னதை வந்து பொய்யென நிரூபிக்கக்கூடிய மாதிரியான நிறைய மனித ஓட்டு சிதலங்கள் வந்து கிடைத்திருக்கின்றன. அதாவது ஒரு தாய் கட்டி அணைத்த, அதாவது கை குழந்தை ஒன்றை கட்டி அணைத்தபடியான மனித ஓட்டு தொகுதிகள் கிடைத்திருக்கின்றன. அதே நேரம் பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளினுடைய மனித ஓட்டு தொகுதிகளுமே வந்து கிடைத்திருக்கின்றன. ஆக நிச்சயமாக இவை இலங்கை இராணுவத்தினுடைய மனித ஓட்டு தொகுதிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது நிச்சயமாக இவை பொது மக்களுடைய மனித ஓட்டு தொகுதிகளாகவே இருப்பது தெரிய வருகின்றது. ஆகவே wimal weerawansa அவர்கள் வந்து நிச்சயமாக பொய் சொல்லுகிறார் என்பது வந்து அவருக்கும் தெரியும். தென்னிலங்கை ஊடகங்களுக்கும் மக்களுக்குமே ஒரு தெரிந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அவர்கள் வந்து யாரோ ஒருவரை யாரோ ஒரு அரசியலை வந்து காப்பாற்ற முனைகிறார்கள் என்பது வந்து நிச்சயமாக தெரிய வருகின்றது. தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம் இந்த Chemmani Siththupaathi பகுதி பகுதியில மன்னிக்கவும் Chemmani Siththupaathi பகுதியில வந்து அருண் சித்தார்த் என்ற ஒருவர் வந்து முல்லைத்தீவு துணுக்காய் பகுதியில விடுதலை புலிகளால கொன்றளிக்கப்பட்ட நாலாயிரம் மக்கள் புதைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி வந்து அந்த இடத்துல போயிட்டு வந்து ஒரு பிரச்சனை ஒன்றை கிளப்பி இருக்கின்றார். இவர் யாழ் சிவில் சமூகம் என்ற ஒரு பதியப்படாத அமைப்பை நடத்துவதாகவும் இந்த தமிழ் தேசியத்திற்கு எதிரான செயற்பாடுகளையுமே செய்கிறவர் என்று சொல்லி அறியப்பட்டு மக்கள் வந்து அங்கிருந்தவர் வந்து விரட்டி அடித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இவர் இந்த சிந்துபாத்தி அகழ்வு பணிகளை வந்து திசை திருப்புவதற்காகவே வந்து இந்த வேலையை செய்திருக்கிறார் என்பது வந்து தெரிய வருகின்றது. நிச்சயமாக இவர்கள் தமிழர்கள் ஒரு பெரிய ஒரு இன தமிழ் மக்களுக்கு நடந்த இனவழிப்பை வந்து ஆதாரப்படுத்தக்கூடிய வெளி விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கையில அதை குழப்புவதற்காக இவர்கள் வந்து செயற்படுவது நிச்சயமாக இவர்கள் தமிழர்களா என்ற கேள்வியை எழுப்புகின்றது. இப்படியான ஒரு சிலரால் தான் பாத்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு வந்து இப்படியான ஒரு நிலை இருக்கிறது என்பது வந்து நிச்சயமாக எல்லோருக்குமே தெரிந்திருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இறுதியாக ஒரு விடயம் ஒன்றை கூறிக்கொண்டு காணொலியை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சிந்துபாத்தி அகழ்வு பணியில வந்து நிறைய புகைப்படங்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த தாயோடு தாய் வந்து அணைத்தபடியா கை குழந்தையும் அணைத்தபடியான புகைப்படங்கள் மற்றது வந்து குழந்தைகளினுடைய மனித ஓட்டு தொகுதிகள் எல்லாமே வந்து கிடைத்திருக்கின்றன. ஆனால் இதுல என்ன விடயம் சொல்லி பாத்தீங்கன்னா ஏஐ மூலம் மற்றது இந்த எடிட் மூலம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த புகைப்படங்களுடைய உண்மைத்தன்மை திரிவுபடுத்தப்பட்டு வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து பரவி கொண்டிருக்கின்றது. இவற்றை நாங்கள் பதிவு செய்யும் போது என்ன நடக்கும் என்றால், இப்ப ஏற்கனவே அதுகள் வந்து பொய் என்று சொல்லி அந்த சித்துப்பாத்தியில கிடைக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே பொய் என்று சொல்லியும் அதே நேரம் நீதி அந்த அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நீதி அமைச்சர் கூட சொல்லி இருக்கின்றார், Chemmani சித்துப்பாத்தியில கிடைக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் போலியானவை என்று சொல்லி சொல்லியிருக்கின்ற இந்த நிலைமையில நாங்கள் அப்படியான புகைப்படங்களை பதிவு செய்யும் போது இவை வந்து போலியானவை என்பவை வந்து அவர்களால் வந்து இலகுவாக நிரூபித்து விட முடியும். ஆகவே உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளையும் அதே நேரம் அந்த Siththupaathi Chemmani சித்துப்பாத்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய உண்மையான புகைப்படங்களையும் பகிர்வது வந்து இந்த Siththupaathi விடயத்துல வந்து ஒரு நியாயம் சரியான விடயம் கிடைப்பதற்கான ஒரு ஆதாரமாக இருக்கும் என்று சொல்லி போலியான புகைப்படங்களையும் இந்த ஏஐ புகைப்படங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நாளைய தினம் இன்னும் ஒரு புதிய செய்தி செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.